இன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் என் மண் என் மக்கள் இறுதி யாத்திரை கூட்டத்திற்கு அனைவரும் குடும்பத்துடன் பிரதமர் மோடியை சந்திக்க வர வேண்டும் என பாஜக மாநில தலைவர் Annamalai கேட்டுக் கொண்டுள்ளார்.
அதிக நேரம் நம்ம பேசாமங்க ஐயா, நேரடியா நாம மைதானத்திலே சந்திக்க போகின்றோம், பொதுக்கூட்ட இடத்திலே சந்திக்க போகின்றோம். உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் பொதுக்கூட்டத்திற்கு வர வேண்டும், குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு வரணுங்க ஐயா. இது பிஜேபி நிகழ்வு இல்ல, பிஜேபி நிகழ்வு இல்லைங்க ஐயா, இது மோடி ஐயா மக்களை சந்திக்கின்ற நிகழ்வு. நல்லா புரிஞ்சு. ஆனால் குடும்பத்துல குழந்தைகளை, தாய்மார்களை, பெற்றோர்களை எல்லோரையும் அழைத்துக் கொண்டு உங்கள் குடும்ப விழாவிற்கு நீங்க பல்லடத்துக்கு நீங்க வரணும். அந்த அன்பான வேண்டுகோளை வைத்து திருப்பூர் வடக்கு தொகுதியில உற்சாகமான எழுச்சியான ஒரு வரவேற்பு அளித்து என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு செய்திருக்கின்றீர்கள். மற்ற தொகுதியைப் போல நீளமாக ஒரு யாத்திரை இங்கே நடத்த முடியவில்லை. காரணம், நீங்கள் அங்கே வர வேண்டும் என்று. ஆனால் உங்களை அங்கே சந்திப்பதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.